வணக்கம், இது Tamil dialogue two point O. இன்னைக்கு எபிசோடுக்கு வந்தோம் அப்படின்னா, ஆரம்பத்திலே திவாகர் இருக்கார்ல, வாட்டர்மெலான் ஸ்டார் நடிப்பு அரக்கன், அவர் பாட்டுக்குன்னு நேராக போயிட்டு ஸ்விம்மிங் பூல்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, ரூல் பிரேக்கு. ஏன் அவர் அது மாதிரிலாம் ரூல் பிரேக் பண்ணுறாரு அப்படின்னா, அது வந்து கொஞ்சமும் குற்ற உணர்ச்சியே எல்லாம் பண்ணுறாரு. அவர் ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே வாட்டர் இன்சார்ஜாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கம்ருதீன். கம்ருதீனுக்கும் இவருக்கும் ஆகாது. கம்ருதீன் வந்து எக்கச்சக்கமாக வார்த்தையை விட்டு இவரை அடிக்க பாஞ்சு, இன்னும் இவரை வந்து கிண்டல் பண்ணி பாடி ஷேம் பண்ணி இந்த மாதிரி நிறைய பண்ணதுனால, டேய் நீ அவ்வளோ பண்ணியிருக்கடா, உன்னை ஏன்டா நான் மதிக்கணும், நீ இன்சார்ஜா இரு, யாரா வேணா இரு, நீ எல்லாம் ஒரு ஆளாடா அப்படிங்கிற அந்த நினப்பில் தான் அவர் போறாரு. நினப்பில் மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துல அதை சொல்லவும் சொல்றாரு, அவன்லாம் ஒரு ஆள், அவன்கிட்ட நான் பர்மிஷன் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அத்தனை பேருமே பர்மிஷன் கேட்கணும் அப்படின்னு போது இவர் மட்டும் கேட்க மாட்டேன் அப்படின்னா, இன்னொருத்தர் இருக்கார்ல சபரி, அவர்கிட்ட கேளுங்கன்னா அவர் இங்கே இல்லையே அப்படிங்கிறாரு. கேட்டுதானே ஆகணும், பிக் பாஸ் ரூல்ல அது அது ஒரு ரூல் பிரேக் இல்லை. ரூல் பிரேக் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் எபிசோட்ல பார்த்தோம். ஆனால் இது ஒரு ரூல் பிரேக்குன்னே யாருமே அங்கே பெருசாக எடுத்துக்கல, பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் பிக் பாஸ் கூட வந்து அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருந்தாருன்னா இன்னும் வேற மாதிரி இருந்திருக்கும். அவரும் ஏன் பண்ண மாட்டாரு தான் நமக்கு புரியல. இவர் ஸ்விம்மிங் பூல்லேருந்து மட்டும் இல்லை, அடுத்து வாட்டர் டேங்க்லேருந்து தண்ணி பிடிச்சிட்டு போறாரு. அப்பவும் கேட்க முடியாது போடா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் போயிட்டு இருக்கிறாரு. இப்போ வேகமாக வந்து யார் கேட்கணும், இன்சார்ஜ் வந்து கேட்கணும்ல, இன்சார்ஜ் கமருதீன் வந்து கேட்பாருன்னு பார்த்தா சாரி கேட்க வர்றாரு அவரு. பாடி ஷேம் பண்ணிட்டேன், அது வந்து இன்டென்ஷனாக பண்ணல, சாரி அப்படின்னு சொல்ல அங்கே பார்வதி அக்கா அவங்க வந்துட்டு, இது பார் நீ பண்ணது வந்து தப்பு, இனிமே அது மாதிரி கலாய்க்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பேசு அப்படின்றாங்க. இந்த அட்வைஸை நாம பார்வதி அக்கா கொடுக்கணும். கடைசியில் பார்வதி வந்து அட்வைஸ் பண்ற நிலைமையில இருக்கியாடா, அசிங்கப்பட்டுனே இருக்கிறியாடா அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நிலைமையில தான் அந்த கமருதீன் இருந்தா. அப்படி எபிசோட்ல அதை போடல. இவர் வந்து சாரி கேட்க வந்தவர் சாரி கேட்டு போயிடணும். ஆனால் என்ன ஆச்சுன்னா, சாரி கேட்க வந்தவர் மறுபடியும் ட்ரிகர் ஆயிட்டு, ஒரு முறை ட்ரிகர் ஆயிட்டு இல்லை, நிறைய முறை ட்ரிகர் ஆயிட்டு தான் தப்பாக ஒன்று பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து சாரி கேட்குறீங்க. இப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு தான் சாரி கேட்க வர்றீங்க. அங்கேயும் ட்ரிகர் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா, நீ ஒரு ஃபேக் டாக்டரு, நீ டாக்டரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. அதை எபிசோட்லலாம் இவங்க போடல. கமருதீனை காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. மார்னிங் டாஸ்க் பார்த்தீங்கன்னா நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. திவாகர் நடிப்பு அரக்கன் இருக்கார்ல, இவர் வந்து நடிச்சு காட்டி கண்டஸ்டன்ட்டுக்கு அவங்க நடிச்சு அதுலேருந்து ஒருத்தரை நடிப்பு அரக்கனை வந்து இவர் சூஸ் பண்ணணுமா. எப்படி இவர் நடிப்பு அரக்கனை சூஸ் பண்ணும், ஏன்னா இவர் நடிப்பு அரக்கன். இப்போ நடிப்பு அரக்கன் அப்படிங்கிறதுனால கண்டஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால இப்படி ஒரு டாஸ்க் வைக்கிறீங்க. நாளைக்கு என்ன, யார் பலூன் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா வந்து சூஸ் பண்ணுவாங்களா? அதுக்கு அடுத்த நாள் வந்து யார் பெஸ்ட் அகோரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டுபாகூர் அகோரி இருக்கார்ல, அவர் வந்து சூஸ் பண்ணுவாரா? என்னையா டாஸ்க் இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஐடியாலாம் ஓகே தான், அவங்க இமேஜினேஷனில் வேற என்னவோ ஓடி இருக்கும். ஆனால் இந்த ஆள் பண்ணுறதே அருவியாக தான் இருக்கும் நடிப்புங்கிற பேரில். அதையே திரும்ப லென்த்தாக பண்ண சொன்னால் எரிச்சலாகும்ல, அங்கே ஏதாவது சண்டை வரும்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்தாங்களான்னு தெரில. அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது, எல்லாமே இங்கே முடங்கி போயிடுமே தண்ணி இல்லைன்னா, அடுத்து எந்த டாஸ்க் நடக்காது, டாஸ்க் நடக்கலனாலும் பரவாயில்ல, இவங்க எதுவுமே பண்ணாமல் அமைதியாக உட்காந்துருப்பாங்க, கண்டென்ட்டும் கிடைக்காது, என்ன பண்ணுறது இவங்களா? இப்போ தண்ணி இல்லை, யாரால இல்லை, கமருதீன் வந்து தூங்கிட்டாரு, அவரால், அவர் ஃபால்ட்டு அப்படின்னா அவர்கிட்ட இவங்க சண்டைக்கு போவாங்க, ஒரு சண்டையாகும், அப்படியா வரும்னு பார்த்தா இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் புனிதர்கள். போன சீசன் முத்துக்குமரன் கலாச்சிருப்பார்ல, மற்ற சீசன்ல எல்லாம் கண்டெஸ்ட் இருப்பாங்க, இந்த சீசன்ல மட்டும்தான் எல்லாரும் புனிதர்களா இருக்கிறோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இவங்க ஒரு டைப்பாக தான் இருக்கிறாங்க. அதனால பிக் பாஸே கூப்பிட்டு என்ன பண்றாரு, எல்லாரும் வாங்க உங்களுக்கு ஒரு படம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் தண்ணி வரும்போது என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, தூங்கிட்டு இருந்தாரு, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறும்படங்கள்லாம் போட்டு காட்டுறாரு. இப்போ பயங்கர ஃபயர் ஆகணும்ல அந்த ஏரியாவே, அப்படியெல்லாம் நினைச்ச அளவுக்கெல்லாம் ஆகல. ஒரே ஒருத்தவங்க தான் கொஞ்சம் ஃபயராக கேட்டாங்க, அது ஆதிரை. அவங்ககிட்டயும் இவன் நக்கலாக தான் பேசிட்டு இருக்கிறான். வந்து நான் பண்ண நல்ல விஷயம்லாம் இருக்குல்ல, நான் பண்ண வேலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாராட்டணும்ல, தட்டி கொடுக்கணும்ல. ஏ தட்டி கொடுக்கணுமா? தட்டி கொடுத்து எதுக்கு வந்திருக்கிற, என்னத்துக்கு வந்திருக்கிற, என்ன வேலையை கொடுத்தாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருந்த, அதெல்லாம் காமெடியாக தான் இருக்கு. இதுல நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற அந்த டைட்டில் திவாகர் வந்து விக்கல்ஸ் விக்ரம் கொடுத்திருந்தாரு. அவரும் ஒரு நடிப்பு அரக்கன் தான். ஏற்கனவே வந்து தண்ணி வந்ததை பார்த்துட்டு ஒரு முறை வெளியே வந்திருப்பாரு, தண்ணி வந்திருக்கும், யாரும் அதை கவனிக்கல, இவர் வெளியே இருந்தாரு, இவர் பார்த்துட்டு அது தெரியாத மாதிரி அமைதியாக போயிட்டாரு. இப்போ நைட்ல பார்த்தீங்கன்னா இவர் தான் எழுப்ப போறாரு. அந்த பத்து செகண்ட் தான் அங்கே வரும், பத்து செகண்ட்குள்ள அங்கே வாட்டர் டேங்கை வைக்கணும். ஆள் வெளியே இருந்தாலே அதை இழுத்துட்டு வந்து வைக்கிறதே கஷ்டம் பத்து செகண்ட்ல. அப்படி இருக்கும்போது இவர் பார்த்துட்டு உள்ள போயிட்டு ஓடி போயிட்டு கண்ணாடிக்கு உள்ள அந்த பக்கம் அந்த ரூம்ல தூங்கி, அந்த டீலக்ஸ் ரூம்ல தூங்கிட்டு இருக்கிற கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் குரல் கொடுக்க, அதை கேட்டு பக்கத்துல இருக்கிறவங்க எழுந்து அவங்க கமருதீனை எழுப்பி அவர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பொறுமையா பார்த்து அதுக்கப்புறம் அவர் எழுந்து வந்து தண்ணியை பிடிக்க முடியுமா? ஸோ போச்சு அங்கே. ஸோ இந்த காட்சிகள்லாம் போட்டு காட்டினாங்க. எல்லாருமே நியாயமாக பொங்கியிருக்கணும். சிலர் ஒப்புக்காக சில விஷயங்களை கேட்டாங்க. அங்கே ஆதிரை தான் ரொம்ப கரெக்டாக கேட்டாங்க. சரி அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே மழுப்ப பார்க்க, அப்படியெல்லாம் கிடையாது, பிரச்சனை தான், எனக்கும் பிரச்சனை தான், நான் கேட்பேன், நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ராங்காக இவர் சுற்றி வளைச்சி அப்படியே போக பார்த்தாலும் அவங்க ஸ்ட்ராங்காக கேட்டாங்க. சரி ஸ்ட்ராங்காக கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவும் சட்டுன்னு சமாதானம் அப்படின்னு சொல்கிற அந்த லெவலில் முடிஞ்சிருச்சு. சண்டை போட்டுனே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல, ஆனால் சமாதானம் ஆகிறதுக்கு அவன் கொஞ்சம் மாறினா அதுக்கப்புறம் சமாதானம் ஆகலாம். மாறுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் இப்படி ஆஃப் பண்றாராம். இப்போ இதே போல திவாகர் வந்து அது மாதிரி பேசியிருந்தா இவர் இப்படி இறங்கி பேசியிருப்பாரா திவாகர் கிட்ட? திவாகரும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் அவர் நடான்னா அங்கே இது டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற அந்த டவுட்ல இருக்கிறாரு அவரு. ஸோ வேற எதுவுமே பெருசாக அங்கே இல்லை. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்குக்கு வராங்க, கேப்டன்சி டாஸ்க்கு. இதில் எட்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம்ல, இதுலேருந்து ஒரு மூணு பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட்டாக பால் பொங்க வச்சாங்க. இப்போ துணி துவைக்கிற டாஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கூட்டுறது பெருக்கிறது இதுவா பாஸ் அப்படின்னு தான் கேட்கணும். ஸோ இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் துணி இருக்குது, அழுக்கு ஜீன்ஸு, அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து துவைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் தண்ணியை பிடிக்க, அதாவது ஜீன்ஸ் எடுத்துட்டு தண்ணியை பிடிக்க போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது கேப்ல நான் கொஞ்சம் வித்தியாசமா யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி இருக்கிறாங்கல்ல, அவங்க நேராக தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. எல்லாம் இந்த பக்கம் போறாங்களா, நான் ஏன் அந்த பக்கம் போகணும், நான் கொஞ்சம் பிரில்லியண்டா யோசிக்கிறேன் பாரு. குழாயில போயிட்டு, அதான் குழாயடியில பஞ்சாயத்து வரும், அங்கே போய் கியூல நிற்க முடியாது, தண்ணி தானே முக்கியம் துவைக்கிறதுக்கு, ஜீன்ஸ் அங்கே தானே கிடக்கும், அதனால நான் பாட்டு முதல்ல தண்ணி பிடிக்க போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக, இது ஃபவுல் கேம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஜட்ஜஸ் அவங்க சொல்லியிருக்கணும், வார்ன் பண்ணியிருக்கணும், இல்லை மற்றவங்களா அட்ஜஸ்ட் பண்ணியிருந்துருக்கணும். அப்படி அதாவது அவங்க எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமாவும் பிக் பாஸ் வந்து இது ஃபவுல் அப்படின்னு கூட அங்கே கூட சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் இல்லாமல் குழாயில் தண்ணி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்ததும் அது குழாயடி சண்டையாக மாறிடுச்சு. இங்கே இவங்க போய் தண்ணியை பிடிக்க போயிட்டாங்க. அது முடியாது, இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே, ஓ ஜீன்ஸ் எடுக்கணுமா, ஓகே எடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டே வந்து ஜீன்ஸ் எடுக்க வர அங்கே கெமி வந்துட்டு அதை பிடிச்சி பறிக்க அவங்க ட்ரை பண்ண இவங்க விடாமல். ஆனால் ஒன்றுங்க, ஃபிசிக்கலாக இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கெமி வந்து அவங்க ஸ்போர்ட்ஸ் பேக்ட்ராப்லேருந்து வந்தவங்க, அவங்க ஃபிட்டாக இருக்கிறாங்க, அது வேற, அவங்களுடைய ஸ்டாமினா வேற லெவலில் இருக்கும். ஆனால் இவங்க அவ்வளோ டஃப் கொடுத்து ஒரு ரியல் குழாயடி சண்டை மாதிரி தான் இருந்தது. அங்கே பிடிச்சி தூக்கி போட்டு என்னென்னவோ பண்ணுறாங்க. துணியை துவைக்க சொன்னால் அந்த கெமி வந்து பார்வதியை போட்டு துவ துவ துவைச்சிட்டு இருந்தாங்க அங்கே. அதுக்கப்புறம் அவர் வழியாக மிச்சம் இருக்கிற கொஞ்சம் தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு கெமி வச்சா நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அதையும் கீழே கொட்டி வடை போச்சே அப்படிங்கிற லெவலில் தான் அது முடிஞ்சுது. எதுக்கு அந்த சண்டை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஷார்ட் லிஸ்ட் ஆனது அந்த மூணு பேர், துஷார், பிரவீன்ராஜ், ஆதிரை. ஆதிரை பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த டாஸ்க் ஒரு பிரில்லியண்ட்டாக யோசிக்கிற மாதிரி இருந்தால் ஆதிரை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது பலம் சார்ந்து இருந்தால் பிரவீன்ராஜ் தான், வேகம் சார்ந்து இருந்தால் துஷார் இவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. இதில் யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் கூட கிட்டத்தட்ட முடிவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி டாஸ்க்கு தான் வைப்பாங்கன்னு வச்சிங்களேன். என்ன டாஸ்க் வைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இதுக்கு பின்னாடி என்ன உள்குத்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்து இப்போ கடைசியாக அந்த ஸ்டோரி செஷன் வருது. இந்த ஸ்டோரி செஷனில் பார்த்தீங்கன்னா ஆதிரியுடைய ஸ்டோரிக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருந்தது. கரெக்டாக என்ன நடந்ததோ அதை சொன்ன மாதிரி இருந்தது, நம்புற மாதிரி இருந்தது. மீடியா ஃபீல்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ வீட்டில் சொல்லும்போது எந்த பேக்ட்ராப்பும் இல்லாமல் வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லை மீடியாக்குள்ளே வர்றது. ஸோ அது வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்தால் அப்போ தப்பாக பேசின உறவுக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அந்த உறவுக்காரர்கள் வீட்டில் இவங்கள இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுற அந்த லெவலில் வந்துருக்குறாங்க பசங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பாசிட்டிவான ஒரு விஷயம். அது அடுத்து ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க ஸ்டோரி தான் பா உலகமகா ஸ்டோரிஸ்ங்க எல்லாமே. அதில் வந்து பிரவீன் காந்தி ஆல்ரெடி அவர் ஸ்டேஜ்லேயே சொன்னது தான் திரும்ப இங்கே ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரட்சகன் படம், ஜோடி படம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு அப்புறம் ஸ்டார் கூட அவர் தானே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா துள்ளலில் வந்து எல்லாமே சக்ஸஸ் ஆனதும் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு ஆக்சுவலி அவர் ஸ்டோரிக்கே வரல ஆரம்பத்தில். நான் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்குடைய வார்த்தை என்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொற்பொழிவு ஆத்துற மாதிரி ஆத்து ஆத்துன்னு ஆத்த ஆரம்பிக்கும் போதே எண்டு கார்டு போட்டாங்க பார்வதி. இங்க டாஸ்க் என்னன்னா சொற்பொழிவெல்லாம் ஆத்த சொல்ல, உங்க கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆரம்பிக்கும் போதே எண்டு கார்டை போட்டாங்க. எண்டு கார்டை போட்டதும் பார்த்தீங்கன்னா இருமா அங்கதாம்மா வர்றேன், நீ ஏம்மா இன்டரப்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவர் திரும்ப ஆரம்பிக்க, ஓ அப்படியா சரி ஆரம்பி, என்னத்தை ஆத்துற நானும் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கால் மேல கால் போட்டு காலை ஆட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆட்டினது பார்த்தீங்கன்னா நமக்கு பிரவீன் காந்தி தெரியும், அது ஒரு ஜாதி வெறி பீஸு, அது ஒரு தற்கூரி பிற்போக்குவாதி. அவருக்கு இது இரிட்டேட் பண்ணல நிச்சயமா. என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு வேற, என்னங்க கால் மேல கால் போறது அம்மா அதெல்லாம் நான் சொல்லம்மா, நீ ஆட்டுறது எனக்கு டிஸ்ட்ராக்ஷனா இருக்குமா அப்படிங்கிறாரு. ஏன் காலே நான் ஆட்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த தோரணையில தான் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இவர் சொன்னாரு, இந்த மாதிரி நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்தேன், அப்புறம் நான் தொட்டதெல்லாம் ஜெயிக்கும், எனக்கு எல்லாமே அந்த நான் அப்படிங்கிறது மண்டைக்கு ஏறிடுச்சு, அதனால என்ன பண்ணிட்டேன் நடிக்க ஆரம்பிச்சேன் ஹீரோவா, மொத்தமா முடிஞ்சு போச்சு. அதனால அந்த நான் அப்படிங்கிற ரெண்டு நான் இருக்கு, ஒரு நான் நல்ல நான், இன்னொரு நான் இருக்கு சாப்பிட்ற நான் இல்லை, இன்னொரு நான் அப்படி வந்து நம்மளையே அழிக்கிற நான், அது அதை காலில் போட்டு மிதிச்சு வச்சுட்டே இருக்கணும் அப்படின்லாம் சொன்னாரு. வா, என்ன மாதிரியான ஒரு தத்துவம். எல்லாமே மீடியாவுக்கு வந்திருக்கிற மீடியாவில் இருக்கிற யங் மைண்ட்ஸ் இவங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காருல, உள்ளே இருக்கவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வெளியே இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்சிங்க. நான் அப்படியெல்லாம் பார்க்கல, அது ஒரு நல்ல அட்வைஸ் தான். அது ஒன்றும் பிரவீன் காந்தி சொல்லி தான் நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா அது ஒரு சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தான் இருந்தது. அது வாழ்ந்து கெட்டவன் அறிவுரை சொல்றது அப்படிங்கிறது அனுபவத்துல சொல்லலாம். ஆனா இவர் அப்படியும் சொல்ல, இவர் அப்பயும் தற்பெருமை, அதுவும் இன்னொருத்தருடைய ரஹ்மான் போட்ட மியூசிக் அதுதான் பெருமையா தெரியுது அந்த அவருடைய படங்கள்லேயே. இவர் பண்ண விஷயங்கள் எதுவுமே பெருமையா தெரியல. அதை தான் இவர் பெருமையா இப்பவும் அதை சொல்லிட்டு இருக்காரு அவரு. இதுல ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம பார்க்க தானே போறோம், வெளியே பார்த்ததுல நம்ம புரிஞ்சு போச்சு இந்த கேரக்டர் எப்படி அப்படின்னு. இப்போ உள்ள புதுசா பார்க்குறவங்களுக்கு வந்து நல்ல கதை தானே சொல்லியிருக்காரு, ஐ மீன் நல்ல அட்வைஸ் தானே கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி தோணும். இதெல்லாம் வந்து நிஜமாவே பார்வதி சொன்ன மாதிரி சொற்பொழிவு ஆத்துற கேரக்டர் இது. ஆத்துறது மட்டும்தான் இந்த மாதிரி. ஆனால் ரியலாக எப்படி இருக்கான்னு பாருங்க, டோட்டலாக கான்ட்ராஸ்டாக இருக்கும். அது ஏற்கனவே சிக்கிட்டா அப்படி இனியும் வருவார், சிக்குவார். அப்புறம் இன்னொரு பீஸ் இருக்குல்ல, இந்த டுபாகோர் டாக்டர் திவாகர சொல்ல கலையரசன் அகோரி. இவன் வந்து அதாங்க அகோரியை உள்ள விட்டா என்ன பண்ணுவாங்க அங்கே வந்து, இவன் ஒரு டுபாகோர் அகோரி தான் வச்சுங்களேன். இவனை விட்டா என்ன பண்ணுவாங்க அங்கே வந்து, என்ன சூனியம் வைக்க போறானா, செய்வனை செய்ய போறானா, என்ன பண்ண போறான் இவன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முதல்ல ட்ரோல் பண்ணிட்டு இருந்தோம்ல. இவன் நிஜமாவே செய்வனை தான் வச்சுட்டு இருக்கிறான். ஆனால் ஒரு மாடர்ன் டைப் ஆஃப் செய்வனை வைக்கிறான். எப்படின்னா ஏற்கனவே பார்வதியை வந்து மண்டையை கழுவிட்டான், செய்வனை வச்சுட்டான். ஒரு நைட்ல என்ன பண்றான் அங்கே பேசும்போது, நான் அறுபது டாக்டரேட் வாங்கியிருக்கிறேன், ஐநா சபையோடைய இந்தியாவுக்கான யூத் அம்பாசிடர் நான், official ambassador, official youth ambassador நான் அப்படின்லாம் அங்கே சொன்னான். ஜி போட்ட அந்த ஸ்டிக்கரில் தான் என் காரே இருக்கும், அப்படி ஒரு மரியாதை, அறுபது டாக்டரேட் டிகிரி. கதை கதையாக விட்டதும் பார்த்தீங்கன்னா பார்வதி அப்படியே பம்பிட்டாங்க. அடுத்த நாள் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே சொல்கிறாங்க, யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னா கலையரசன் அப்படிங்கிறாங்க. காரணம் நைட் அவன் வச்ச செய்வினை, இப்போ திரும்ப ஒரு செய்வினை வச்சான் பாருங்க இந்த ஸ்டோரியில. திரும்பவும் அதே போல இங்க பேச, நீயும் ஒய்ஃபும் சேர்ந்து கண்டென்ட்டுக்காக சில விஷயங்களை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தல, அதனால கடுப்பாயிட்டு இந்த மாதிரி ஆள்லாம் இங்க இருக்க தகுதியே கிடையாது, இந்த ஸ்டேஜுக்காக எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இந்த மாதிரி டுபாகோருக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு கடுப்புல தான் நான் உன்னை நாமினேட் பண்ணேன், தெரியாம நான் அந்த மாதிரி சொல்லிட்டேன், சாரி அப்படின்னு சொல்ற லெவல்ல வந்து நிப்பாட்டான் பாருங்க. ஏற்கனவே பார்வதி அங்க அவுட்டு செய்வினையால, இப்ப பண்ண செய்வினையால பாத்தீங்கன்னா இங்க ஆதிரை அவுட்டு. இன்னும் நிறைய விக்கெட் கூட பாத்தீங்கன்னா காலியாயிருக்கும். மொத்தம் பன்னெண்டு ஓட்டு இல்லை அவனுக்கு எதிராக வந்தது. இப்ப ஓப்பனா தெரிஞ்சது ரெண்டு விக்கெட் பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆயிடுச்சு. மிச்சம் பத்து பேர் இருக்கிறாங்க. இதுல எத்தனை பேர் சரண்டர் ஆக போறாங்கன்னு தெரில, இந்த செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரில. இவனும் பார்த்தீங்கன்னா பேசுறதா அப்படி, ஆனா ரியல் இதுல பாருங்க. இப்போ இந்த ஸ்டோரி சொல்லும் போதே வந்து நான் நாட்டுப்புற கலைக்காக நிறைய முறை ஜெயிலுக்கு போயிருக்கேன், போராடி இருக்கேன் அப்படின்றான். என்ன போராடினா, எதுக்கு போராடினா, அதெல்லாம் சொல்லணும்ல. அப்படி எதுவுமே இருக்காது அங்க. சும்மா இந்த அறுபது டாக்டரேட் டிகிரி அப்படிங்கிறதே டுபாகோர் டிகிரிங்க. காசு கொடுத்து வாங்குற டுபாகோர் டிகிரியை வாங்கி வச்சுட்டு அறுபதுங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் தான் இவனுக்கு. அறுபதுன்னு சொன்னா அப்படி பார்ப்பாங்க, ஐநா சபையுடைய யூத் அம்பாசிடர் அப்படின்னு சொன்னா அப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கண்டென்ட்டாக தான் பண்ணியிருக்கு இந்த டுபாகோரு. ஐநா சபையிலேருந்தே அந்த மாதிரிலாம் இவனை தேர்ந்தெல்லாம் எடுக்கல அம்பாசிடரெல்லாம், அது சும்மா உதார் விட்டு சுற்றிட்டு இருக்கு. இல்லை டுபாகோர் டாக்டரேட்டை காட்டிட்டு பார்த்தீங்கன்னா அறுபது டாக்டரேட், அறுபது அது சொல்லுவாங்கல்ல, seven times seven times champion அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அறுபது டாக்டரேட் டிகிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உதார் விட்டு சுற்றிட்டு இருக்கிறான். இதில் வேற பார்த்தீங்கன்னா பறை இசையை வந்து பறை இசை, நாட்டுப்புற கலைகள் எல்லாமே சூப்பர், நம்ம அதை பற்றி கமெண்ட் பண்ணல. ஆனால் இவனை வந்து இவன் சொல்கிறான் பாருங்க, நைன்டி பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட முடிச்சுட்டேன், பறை இசையை வந்து பள்ளி பாடத்தில் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஃபுல்லாக கண்டென்ட் தான் இவனுக்கு. ஆனால் வந்து ஒரிஜினலாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது கண்டென்ட்டுன்ற பேரில் கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்த டுபாகோரு இங்கே வந்துட்டு உள்ளே இருக்கவங்களுக்கு சூனியம் வச்சுட்டு இருக்கிறான். ஓ, அறுபது டாக்டரேட் டிகிரினா இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், ஐநா சபையிலே பார்த்தீங்கன்னா யூத் அம்பாசிடராக போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த இமேஜை வர வைக்கிற அதுக்கான கண்டென்ட் தான் இதெல்லாம். அதுவும் பார்த்த உடனே டுபாகோர் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம். சில பாமர மக்கள் ஏமாந்துடுறாங்கல்ல, சில படித்தவங்க இருக்கிறாங்க. இப்போ ஆதிரை கூட பாருங்களேன், இல்லை பார்வதியாக இருக்கட்டும், படித்தவங்க தான், அறிவானவங்க தான், நிறைய பேரை சந்திச்சவங்க தான், மீடியாவில் இருக்கவங்க தான், அவங்களே ஏமாறுறாங்க. அப்படின்னும் போது ஏன் ஏமாறுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேஷ்னல் சேனலில் வந்துட்டு அப்படி போகிற போக்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் இவன் எங்கே வேணா பொய் சொல்லுவான், எப்படி வேணா பொய் சொல்லுவான், சொல்லிட்டு அதையும் கண்டென்ட்ன்னுவான். அவன் தான் இவன். இவன் வந்து இதுக்கு முன்னாடி யூடியூபர்ஸ் நாய்கள் அப்படின்னால இப்போ வந்துட்டு இவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாராம். அப்புறம் இவர் கஷ்டத்தில் இருக்கும்போது ஃபோன் பண்ணால் ஒரு நாயும் வந்து ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிறான். இவனையெல்லாம் கண்டஸ்டன்ட்னு உள்ளே விட்டுருக்காங்க பாருங்க, அவங்கள சொல்லணும். ஆனால் இதுவும் ஒரு வகையில் நல்லதுதான்னு வச்சுங்களேன். இனிமேல் எங்கும் போயிட்டு இந்த கண்டென்ட் இன்னும் உருட்ட முடியாது, ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிடுவான் இங்கேயே. ஏன்னா அப்படிப்பட்ட ஒன்றாம் நம்பர் டுபாகோர் இது. இது வந்து அப்படியே பாடத்திட்டத்தில் எடுத்துகிட்டு போய் சேர்க்குற வேலையை. எல்லாருமே அஞ்சலி பாப்பா மாதிரி இருப்பாங்க, ஈஸியாக விபூதி அடிச்சிடலாம், ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கு போல. பேசுறது இல்லை, பேசுனதா நம்ம பார்த்தது கொஞ்சம் தான். அந்த கொஞ்சத்திலே பார்த்தீங்கன்னா வார்த்தை எக்கச்சக்கமாக வருது. இவனுக்கெல்லாம் குறும்படமே தேவையில்ல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாயை திறக்க ஆரம்பிச்சிருக்கிறான். இந்த மாதிரி வந்து டாஸ்க்குன்ற பேரில் பேசுப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னா அதுலேயே பேசுறதுலேயே பார்த்தீங்கன்னா இவனே சிக்கிடுவான் நிச்சயமா. ஸோ அப்படி சிக்கும் போது இப்போ இவன் பேசுறத கேட்டு நான் இவ்வளோ பண்ணியிருக்கிறேன் அப்படின்லாம் இவன் சொல்றது உண்மை அப்படின்னு நம்பி பார்வதியா இருக்கட்டும், இந்த பக்கம் ஆதிரியா இருக்கட்டும், ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அடங்கி போகிறாங்கல்ல. இவன் ஒரு டுபாகோருன்னு தெரியும் போது அவங்க நார்மல் மோட்ல அட்டாக் பண்றதை விட இப்படி எங்களை ஏமாத்துறியடா அப்படின்னு சொல்கிற அந்த கோபமும் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் எக்ஸ்ட்ராவாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வேணா பாருங்க, இந்த சீசன்லேயே நிச்சயமாக ஒரு நாள் சிக்குவான். அதுவும் கரெக்டாக ஆதிரை கிட்ட பாரு கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் சிக்கி செமையாக அடி வாங்க போகிறான். அந்த மொமெண்ட்டை பார்க்கறதுக்காக நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கிறேன். திவாகர், கலை, பிரவீன் காந்தி இவங்கள பற்றியெல்லாம் நமக்கு முன்னாடியே ஒரு ஐடியா இருந்தது, அதான் நம்ம சோஷியல் மீடியாவில் பார்த்துருக்குறோம். ஆனால் எந்த ஐடியாவுமே இல்லாதது பார்த்தீங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ட்ஸ் இருக்கிறாங்க, நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் இருக்கிறாங்க. அதில் நந்தினி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நந்தினி தான் இல்லை நம்ம குறும்படத்தில் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஏன்னா அவ்வளோ கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்ல சொன்னால் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே பிக் பாஸ் பேசும்போதே அழுதுட்டாங்க. ஃபுல்லாக அழுது உருகி தான் கதையை சொல்கிறேன்னு சொல்ல வந்தாங்க. இப்போ சும்மா ஃபன்னாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டீம் விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல அவர், இப்போ இங்கே ஆதிரை, இந்த பக்கம் எஃப்ஜே, இன்னும் சிலர் இருக்கிறாங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தண்ணி பஞ்சாயத்து வந்துல்ல, ஸோ தண்ணி வரும்போது தூங்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி ஊற்றுற இடத்துல போய் படுத்துட்டோம்னா தண்ணி ஊற்றுச்சுன்னா எந்திரிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது தண்ணி ஊற்றும் போது ஏஞ்சிக்காமல் படுத்துட்டு இருந்தால் மூச்சு அடைச்சி செத்துட்டா அப்போ மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னாக பேச ஆரம்பிக்க, அப்போ வந்து நந்தினி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் அவர் ஒதுங்கிட்டாரு. எஃப்ஜே வந்து அவங்க என்னங்க பண்ணுவாங்க, சிரிப்பாங்க அவ்வளோதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் லேசாக சிரிச்சு காட்ட, அங்கே ரம்யா இருந்தாங்கல்ல அவங்க அக்கா உன்னை பற்றி தான் கலாச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொளுத்தி போட்டாங்க. இவ்வளோதான் இவ்வளோதான் நடந்தது. அந்த பக்கம் வந்தாங்க, எல்லாரும் பற்றி தானே கலாச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக போகலாம், இல்லை ஏதாவது எனக்கு ஹர்ட் ஆகுதுப்பா அப்படின்னு இவங்க நினச்சாங்கன்னா அங்கே பேசியிருக்கலாம். அதை விட்டுட்டு அங்கே உள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அங்கே சமாதானப்படுத்த சில பேர் உட்கார்றாங்க. அவங்கக்கிட்ட சரி ஓகே நான் தனியாக போகணும், நான் தனியாக போய் அழுகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து பாத்ரூம் ஏரியாவுக்கு போகிறாங்க. நான் வெறும் சிரிப்பனா, சிரிப்பு மட்டும்தானா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போனால் எதிரில் ஒருத்தன் நிற்கிறானா அதை பார்க்குறான்னா என்னம்மா ஆச்சுன்னு கேட்பான்ல, கேட்கணும்ல, கேட்கலன்னா அவனா எல்லாரும் கேட்பாங்கல்ல, என்னடா கல் நெஞ்சக்காரனா இருக்க அப்படின்னு. அதனால சபரி பார்த்தீங்கன்னா அங்கே என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்தாருங்க. பிரவீன் கூட அங்கே போனார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கேட்க வந்து அவங்க கேட்குறாங்க, இவங்க உள்ளே போய் அழுகுறாங்க, அவங்க சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஆகி பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. வீடியே அலறுது, அங்கே உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட்லாம் அலறாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியாமல். இப்போ வெளியே இருந்து பார்க்குறவங்க இல்லை திடீர்னு அதை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இவன் ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணானா, சண்டை போட்டானா, அடிச்சானா, தப்பாக ஏதாவது சொல்லிட்டானா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக எல்லாம் கற்பனை பண்ணிப்பாங்க ஒவ்வொருத்தரும். அப்படி சம்மந்தமே இல்லாமல் எக்ஸ்ட்ரீமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் கனி போகிறாங்க, நான் ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கனிவாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப நேரம் போராடுறாங்க. சரி சரி விடு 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 பரவாயில்ல பரவாயில்லன்னு. இவங்க நான் வெளியே தனியாக இருந்தேன், இங்கே தான் எல்லாரோட இருக்கேன், இங்கே தான் சிரிக்கிறேன், நான் இங்கே தான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப தொண்டையில் ஆப்ரேஷன் காசு கொடுங்க, தொண்டையில் ஆப்ரேஷன் காசு கொடுங்கன்ற மாதிரி திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கதை சொல்ல வந்தீங்க, அங்கே அழுதிங்க, திரும்ப இங்கே எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அழுகுறீங்க?
அவன் வந்து உங்களை கலாய்ச்சது பிடிக்கலன்னா அவங்ககிட்ட கேட்கணும். உங்களை அழவே வேணாம், உங்க எமோஷனை காட்ட வேணாம் அப்படின்னு யாரும் சொல்ல. ஆனால் எமோஷனை காட்டுற அளவு காரணம் எங்கே ஏன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது கனெக்ட் ஆகணும்ல. அது சுத்தமாக மேட்சே ஆக மாட்டேங்குது, எப்பவுமே மிஸ் மேட்சாகவே இருக்கு. அவங்க ஸ்டேஜில் வந்து பேசினாங்கல்ல இன்ட்ரடக்ஷன் எபிசோடில், அப்போதுலேருந்து இப்போ வரை மேட்சே ஆக மாட்டேங்குதுங்க. இவங்க நடுவில் ஒரு கண்டென்ட்னு வேற பண்ணாங்கல்ல, வடை போச்சே அப்படிங்கிற ஒரு கண்டென்ட், வடை எடுத்துட்டு வடை சாப்பிடாம என்னால் இருக்க முடியல, அதுதான் இவங்க பண்ண கண்டென்ட். ஸோ இதுக்கு மேலே நம்மளால் கண்டென்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இதை ஒரு கண்டென்ட்டாக பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கனி அக்கா வந்து சிலர் இருக்காங்க அங்கே, அங்கே வந்து அவள் சென்சிட்டிவாக இருக்கா, இனிமேல் விளையாட்டுக்கு கூட யாரும் அந்த மாதிரி கலாய்க்காதீங்க அப்படின்னு அங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. கனிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா இதெல்லாம் சீரியலில் வச்சுக்கா, இது பிக் பாஸ் வீடுக்கா, பிக் பாஸே டாஸ்க் கொடுப்பாருக்கா பேச சொல்லி இந்த மாதிரி, அப்போ என்ன பண்ணுவீங்க? வேணாம் பிக் பாஸ், அவன் பாவம் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏதோ வீட்டுக்கு வந்த விருந்தாளி ரெண்டு நாளில் போயிடுவார், எதுக்கு இந்த மாதிரி வார்த்தையை வந்து விட்டு அவர் சங்கடப்படுத்தணும், பாவம் ரெண்டு நாளில் கிளம்பிடுவார்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. விருந்தாளிகிட்ட அந்த மாதிரி பண்ணலாம், கம்பெடிட்டர்கிட்ட அப்படியா இருக்க முடியும்? அங்கே டாஸ்கே அப்படி வைப்பாங்களே. உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அந்த மாதிரி சமாதானப்படுத்த வந்தவங்ககிட்டலாம் சம்மந்தமே இல்லாமல் கத்திக்கிட்டு இருந்தா எதுக்கு இந்த மாதிரி கத்தணும்? அப்புறம் இவங்க சமாதானப்படுத்த போகும்போது அப்படி கத்துறாங்க. இது என்ன ஸ்பெஷல் ப்ரிவிலேஜா இவங்களுக்கு? இங்கே அப்படி கொடுக்க முடியாது இல்லை. ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. குறும்படத்தில் சிக்குவாங்கன்னு ஆல்ரெடி அதான் இன்ட்ரோடக்ஷன் எபிசோட்லேயே நம்ம சொன்னோம். இப்போ பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது, நிச்சயமாக சிக்குவாங்க இவங்க குறும்படத்தில். அப்படி குறும்படத்தில் சிக்கினா என்ன பண்ணுவாங்க? ஹைப்பர் ஆகி கத்தி அங்கே இருக்கிற பொருள்லாம் தூக்கி போட்டு உடைப்பாங்கல்ல, ரெட் கார்டை கொடுத்து வெளியே போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கனியாக்காவே எவ்வளோ நாள் இங்கே கனிவாக பேச முடியும்னு தெரியல. அந்த மாதிரியான இடம் தான் இது பிக் பாஸ். இந்த இடத்துல அவங்களுக்கு தனியாக ஒரு ப்ரிவிலேஜை கொடுத்து அப்படி நடத்துவாங்களா சக கண்டெஸ்டண்ட்டுக்கு? என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதெல்லாம் பார்க்கும்போது பாவம் அப்படி ஒன்று கிடைக்கும்னு அவங்க நினச்சாலும் சரி, அப்படி ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்த்தாலும் சரி, ரெண்டு பேருமே பாவம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா அவங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.